என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நம்ம விருச்சிக ராசியை பற்றிய பதிவுகள் நம்ம நிறைய vallie d ஜோதிடத்தை நிறைய போட்டிருக்கோம். அதனால இப்போ வந்து நம்ம நிறைய பதிவுகள் இப்போ அவ்வளவா கொடுக்கறதில்ல. அனுபவமும் அனுபவம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம பார்க்கும்போது நிறைய பதிவுகள் தேவைப்படுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசி நட்சத்திரங்களையும் தினந்தோறும் நம்ம சந்திக்கிறோம். வாழ்க்கையில என்றாவது ஒரு நாள் ஒவ்வொருவருக்கும் மாற்றங்கள் வருமா அப்படிங்கிற ஆசைகள் நிறைய இருக்கு. நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நான் எப்ப பணக்காரனாவேன், நான் எப்ப ரொம்ப சம்பாதிப்பேன், எப்போது என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும், என்னைக்கு நான் பெரிய ஆளாவேன், இந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு. எனக்கு எப்ப திருமணம் நடக்கும், எப்ப குழந்தை பிறக்கும். அதுலேயும் விருச்சிக ராசியை பொறுத்தளவுல விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்தளவுல குறிப்பிட்ட அளவுல கணவனை பற்றிய சிந்தனைகள் நிறைய இருக்கு. அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தன்னுடைய துணையை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கு. இது காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்பதனாலேயோ, இந்த விருச்சிகத்திற்கு 7ஆம் இடமாக வருவது ரிஷபராசி என்பதனாலேயோ, இந்த பணமும் பதவியும் பிரச்சனையாவே இருப்பது விருச்சிக ராசிக்கு தான். பணமும் பதவியும் மட்டும் பிரச்சனை இல்லை, பதவிகளை கூட அவர்கள் சரி செய்து கொள்ள முடிகிறது. வாழ்க்கை என்னும் ஒரு நிலையை சரிப்படுத்த முடியல. இதற்கு பணம் தான் காரணமாக இருக்கிறதா அப்படின்னாலும் ஒரு வகையில பணத்தை கூட சம்பாதிக்க முடியுது சார்னு சொல்றவங்களா இருக்காங்க. நிறைய குழந்தைகள் அடிக்ட் ஆகிறான்னு சொல்லுவோம்ல, ஒருத்தருடைய அன்புக்கு அடிமையாகக்கூடிய நிலை இருக்கு. அந்த அன்புல விரிசல் வருகிற போது எல்லாத்தையும் தூக்கி போட்டு வெளியே போயிடலாமான்னு தோணிடுது. இதுதானா வாழ்க்கை, இதுதானா குடும்பம்னு தோணுது. எத்தனை பிரிவுகள், எத்தனை வருத்தங்கள்.
ஒரு 10 ஆண்டுகளாக சந்தித்த வேதனைகள் என்ன, சந்திக்க முடியாத கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எவ்வளவு, கருத்தில் கொள்ள முடியாது, அதற்கு கதை சொல்ல வழியும் இல்லை. ஒருவரை திருமணம் செய்திருக்கிறோம் என்று சொன்னால் அவர் நமக்கு நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார் என்றால் இல்லை. நாம் இதற்காக சில நேரங்கள்ல விருச்சிக ராசியில பிறந்த எல்லாருமே பொய் சொல்ல வேண்டி இருக்கு. ஆனால் உண்மையை சொன்னாலும் இந்த உலகம் ஏற்றுக்கொள்வதில்லை. ஒன்னு வாழ்க்கையில பிரச்சனை, இல்ல பொருளாதாரத்துல பிரச்சனை, அதையும் நாமே ஏற்படுத்திக் கொள்கிறோம் அப்படின்னு நிலை ஏற்படுது. ஒரு உண்மையான கசப்பான சம்பவங்கள் தனக்கு நடக்கிற போது அதை அப்பா அம்மாவிடம் சொன்னாலும் கூட அவர்கள் நாம் சொல்வது சரி என்று ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கு. அப்ப கணவனிடமோ மனைவியிடமோ அந்த அன்பை எதிர்பார்த்தாலும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது. ஒன்னு பண பிரச்சனை, அடுத்து குடும்ப பிரச்சனை. இந்த பணத்தையும் குடும்பத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரனாக இருக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துக்கு. அப்ப இந்த சுக்கிரன் எங்கே தடம் பிறல்கிறது அப்படிங்கறது தான் இங்க பிரச்சனை. தனத்துக்கு காரக கிரகமாகிய சுக்கிரன், வாழ்க்கைக்கு காரக கிரகமாகிய சுக்கிரன் எங்கே அமர்ந்திருக்கிறது? அது இந்த விருச்சிக ராசி லக்கணத்திற்கு நல்லது செய்யக்கூடிய நிலையில இருக்கா, கெடுதல் செய்யக்கூடிய நிலைமையில இருக்கா, வாழ்க்கையில கடுமையான பிரச்சனைகளை தந்துதான் தீருமா? அதுவும் நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே தான் அந்த சுக்கிரன் இருக்கு. சுக்கிரன் ராகுவோடு சேர்கிற போது ஒரு நிலையும் பிரம்மாண்ட நிலையை ஏற்படுத்துது. எல்லாமே பிரம்மாண்டமா தான் இருக்கும் நம்ம நினைக்கும் போது அப்படியே சுத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல நிப்பாட்டிடுது. பணம் என்ற விஷயம் அது பெரிதான விஷயமாக இருந்தாலும் அதை சமாளித்துக் கொள்ள முடிகிறது. வாழ்க்கை என்ற விஷயத்துல பிரச்சனை வருகிற போது அதை சமாளிக்கும் தன்மையோ மனநிலையோ இல்லை, கடுமையாக மனசு வலிக்குது. ஒரு விஷயத்தை பெருசா பண்ணிருவோன்னு என்னுடைய கணவன் பேச்சை கேட்டோ அல்லது என் நண்பர்கள் பேச்சை கேட்டோ நான் இதை செய்கிற போது யாரை நம்புகிறோனோ அவர்களே எனக்கு பிரச்சனையை தர்றாங்க. அது கணவனோ அல்லது மனைவியோ அல்லது நண்பர்களோ. இந்த 3 இடத்துக்கும் சரியா இந்த விருச்சிகத்துக்கு சுக்கிரன் தான் வர்றாரு.
இந்த விருச்சிகத்தை பொறுத்தளவுல தனாதிபதியாக வரக்கூடிய குரு, பாக்கியாதிபதியாக வரக்கூடிய குரு ஏதோ ஒரு வகையில் நல்ல நிலைமையில இருந்தா இதை சரி பண்ணி கொடுத்துருவாரு. ஆக வாழ்க்கைங்கிற பிரச்சனையில அடி விழுகிற போது கடுமையாக இருக்கிறது, தாங்க முடியல, பதில் சொல்ல முடியல, எங்கேயோ போகுது நிலைமை. இதற்கு இந்த கடவுள்கிட்ட போனா சரியாகுமா, இந்த கடவுள்கிட்ட போனா சரியாகுமா என்ற மனசு அலைபாயக்கூடிய நிலைக்கும் நாம் தள்ளப்படுகிறோம். திருமணம் நடப்பதில் தாமதம் இருக்கிறது விஷயத்திற்கு, அல்லது குழந்தை பாக்கியத்தில் தாமதம் இருக்கிறது. இது இரண்டுமே சீக்கிரம் நடந்து விட்டால் வாழ்க்கையை சரியாக கொண்டு போவதில் பிரச்சனை இருக்கு. உறவுகள்கிட்ட எல்லாம் பிரச்சனை. அப்ப நான் என்னதாயா பண்ணுனேன், ஒன்னு உறவுகளும் சரியா இல்லாம இருக்கு, திருமணம் போன இடத்துலயும் திருமணம் பண்ண இடத்துலயும் பிரச்சனை, நம்பிக்கையோட தொழில் பண்ணா அங்கும் ஏமாற்றம் நிறைந்திருக்கிறது. இதை எப்படி சரி செய்யலான்னு ஓடிட்டு இருக்கிறதுலே என் மனசு அலைப்பாயுது, மனசு ரொம்ப வலிக்குது, கடல் கடந்து போயிருக்கிறோம். இதற்கெல்லாம் ஒரு வழி, இந்த செவ்வாய் சரியாக இருக்க வேண்டியிருக்கிறது, குரு சரியாக இருக்க வேண்டியிருக்கிறது. இதற்கும் மேலாக சுக்கிரன் செவ்வாயினுடைய சாரங்களிலிருந்து இந்த லக்கணத்திற்கு 1, 5, 9ஆம் இடத்தினுடைய சாரங்களில் இருந்தால் மட்டுமே விருச்சிகம் தப்பிக்கிறது. அப்ப இந்த விருச்சிகம் வந்துட்டாலே அங்கே செவ்வாய் நீசம், சாரி சந்திரன் நீசம். அப்ப சந்திரனுடைய ராசியில செவ்வாய் போயிட்டா அங்கே செவ்வாய் நீசம். உடம்புக்கு ரத்தத்துக்கு காரக கிரகம் ரெண்டுமே பலம் பெற்று விட்டால், பலம் அற்று போய்விட்டால் மனசுல வலிதான் நிறைஞ்சிருக்கு. இங்க சந்திரன் நீசம் மாறதுனால ஏதோ ஒரு வகையில பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கு. ஒரு மாப்பிள்ளை வேணும் அப்படின்னா பொருத்தம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்சிக்கிச்சு அவனே கட்டி வைங்க அப்படின்னு வாதிடக்கூடியவர்களாகவும் இந்த விருச்சிக ராசி இருக்கு. அந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பையனும் அப்படிதான் இருக்கான். அந்த பசங்களே சொல்றாங்க, எனக்கே இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, எந்த இதுவும் பார்க்க வேண்டியதில்லை, எனக்கு கட்டி வைங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு அவங்க மனசுக்குள்ள அந்த ஒரு காதல், அந்த அன்பு, நமக்கு பிடிச்சிருக்குப்பா, நாம தானே வாழ போறோம் அப்படிங்கிற யதார்த்தமான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய எண்ணம் அங்கே இருக்கிறது விருச்சிகத்துல. அதுவும் கேட்டைக்கு அதிகமான அதீதமான அன்பு இருக்கிறது, காதல் இருக்கிறது. கேட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்ககிட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா பேசுவாங்க, அருமையான பேச்சு. புதனுடைய ஆதிபத்தியம் அப்படியே நிறைந்திருக்கிறது. காதல் ரசனை அப்படியே சொட்டு சொட்டா வடியக்கூடிய அளவுக்கு இருக்கிறது.
இதையும் தாண்டி வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருப்பது இந்த விருச்சிகம் தான். விருச்சிகத்துல சந்திரன் நீசமாகி இருந்தாலும் நீசபங்கமாக வேண்டிய கடமை இருக்கிறது. செவ்வாய் நீசமாக இருந்தாலும் அதுவும் நீசபங்கமாக வேண்டிய கடமை இருக்கிறது. குரு பலமாக இருக்க வேண்டியிருக்கிறது. எப்படி இருந்தாலும் நாமே நமக்கு சூனியம் வைத்துக் கொள்ளக்கூடிய நிலை விருச்சிகத்திற்கு உண்டு. ஏன்னா லக்னாதிபதியும் அவர்தான், உங்க லக்கணத்துக்கு ஆறாம் இடத்து அதிபதியும் அவர்தான். உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியவரும் அவர்தான். நோய் எதிரி கடனை சொல்லக்கூடியவரும் அவராக தான் இருக்கார். ஆக இந்த செவ்வாய் ஒரு நிலையில பலம் பெற்று சுபத்தன்மை பெறாத போது விருச்சிகம் படாத போராட்டங்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஒரு பிடிவாத குணம், ஒரு வீம்பு, ஒரு பிடி, ஒரு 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 விஷயத்தை செய்யணும் அப்படின்னா உடனே செய்யணும். ஒருத்தர் பேசிட்டோம், அவங்களுடைய பேச்சை பார்க்கும்போது ரொம்ப நல்லவரா இருக்காரு, அவர் எனக்கு பிடிச்சிருக்கு, வேற எந்த பொருத்தமும் தேவையில்லை, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன். எவ்வளவு ஈஸியாக. செவ்வாயை பொறுத்தளவுல அன்பு கொண்டவருக்கு மட்டும்தான் அந்த இடத்துல இடம் உண்டு. அன்புக்கு அடிமை, அதான் விருச்சிகம். நீங்க முருகன்ட்ட சரணாகதி அடைந்தவர் பொழைச்சுக்குவாரு சொல்லுவோம். அவருக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் பிரச்சனை வருகிற போது முருகன் பார்த்துக் கொள்வார் அப்படிங்கிற ஒரு நிலை தான் மக்கள்கிட்ட இருக்கும். மக்களுடைய நம்பிக்கை அது. அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களும் செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தை பெறுவதனால நான் அடிக்கடி சொல்றது முருகனை வழிபாடு செய்து கொள்வது, உடம்புல பிரஷர் ஏற்படாம பாத்துக்கிறது, உடல் ஆரோக்கியத்தை சரியா பாத்துக்கிறது, அடிக்கடி தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிக்கிறது, இது ஒரு நல்ல சாந்தமான நிலையை ஏற்படுத்தும். எந்த முடிவையும் அவசரம் இல்லாமல் எடுப்பது, ஒரு முடிவை எடுக்கிற போது நிதானமாக அவசரம் இல்லாமல் யோசித்து எடுப்பது வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியும். விருச்சிகத்தை பொறுத்தளவுல உங்கள் ஜாதகத்தில் சரியான நிலையில உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் அமர்ந்திருந்தால் வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். அப்படி அல்லாமல் அந்த கிரகங்கள் பழுதடைந்திருந்தால் பாதிப்பையும் சந்திக்கிறோம். இருந்தாலும் இனிவரும் காலங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தரக்கூடிய காலங்களாக இருக்கும். விருச்சிகம் வெற்றி பெறும், வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சிக்கு வரும். பொருளாதாரமும் அன்பும் அரவணைப்பும் உங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய நேரம் இது. வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி. கண்டிப்பா பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க.